Bajaj R E E T E C nine point O ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேஞ்சு வந்து நூற்றி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் போகுங்க. சார்ஜிங் டைம் வந்து நாலு ஹவர் முப்பது நிமிஷம் போடணும். டாப் ஸ்பீடு வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போகுங்க. பேட்ரி டைப் வந்து எஃபிஷியன்ட் பிஎம்சி மோட்டார், எட்டு புள்ளி ஒம்பது kilowatts lithium iron phosphatic battery. Braking type வந்து ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டம். பிரேக் வந்து ட்ரம் பிரேக்குங்க. ஃப்ரண்ட்டும் சரி ரே ரியரும் சரி, மொத்தம் மூணு வீலுமே ட்ரம் பிரேக்கு தான். நீங்கள் Bajaj R E E T E C nine point O ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா வருதுங்க. இதில் பத்தாயிரரூபா டிஸ்கவுண்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருந்ததுன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா வருங்க. அப்படி டிஸ்கவுண்ட் இல்லைன்னா கேட்டு பாருங்கள் டிஸ்கவுண்ட் இருக்கான்ட்டு. இந்த வண்டி மாடல் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா கிடைக்குமான்னு தெரியல. இந்த வண்டி வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா சீக்கிரமாக வாங்கிக்கிங்க. ஏன்னா வந்து இப்போ அந்த ஆறு எலக்ட்ரிக் ஆட்டோலேயே வந்து வேறு மாடல் வந்திருக்கு. இப்போ பொதுவாக வந்து இது கொஞ்சம் நாளில் ஸ்டாப் பண்ணாலும் வாய்ப்பு உண்டு. அதனால் ஆசைப்படுறவங்க இந்த வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க முடிஞ்ச அளவு சீக்கிரம் வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.